Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடே அக்யூஸ்டுங்களா, உங்களெல்லாம் எதுக்குடா உள்ள அனுப்பிவிட்டோம்? ஆறு பேருக்கு சாட்டர்டே எபிசோடையே தானமாக கொடுத்து டே இப்போ ஏதாவது பெர்ஃபார்ம் பண்ணுங்கடா அப்படின்னு சொன்னால் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அந்த ரயான் எதுக்கு வந்தோம் அப்படின்றதே மறந்து ஏதோ ஜாலியாக கேர்ள்ஸ் கூட பிக்னிக் வந்த மாதிரி எந்த நேரமும் பொண்ணுங்க கூட சுற்றிட்டு இருக்கான். ஒருவேளை வெளியே இருந்து பார்த்து ஓகே சௌந்தர்யாக்கு நல்ல ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது, ஸோ சௌந்தர்யா கூட ஒரு லவ் கண்டென்ட் கொடுத்தா நமக்கு ஒரு ஃபேன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறானான்னு தெரியல. ஏன்னா அவன் தொடர்ந்து சௌந்தர்யாவை ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அவரை ரயானா ஒரு பக்கம், நம்மளோட சுனிதா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு முக்கோண காதல் கதையா இருக்கு. அதாவது சுனிதாக்கு ரயான் மேல ஒரு கண்ணு, ரயானுக்கு சௌந்தர்யா மேல ஒரு கண்ணு, சௌந்தர்யாக்கு விஷ்ணு மேல ஒரு கண்ணு. அதாவது விஷ்ணுன்னா போன சீசன் விஷ்ணுவா சொல்றேன். இப்படி அது ஒரு முக்கோண காதல் கதையில போயிட்டு இருக்கு. நேற்று நைட் எல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சுனிதா பயங்கர ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆயிட்டாங்க. எனக்கு வந்து ரயான் கிட்ட நான் ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கிறேன், அவனுக்கு அது புரியுது, இருந்தாலும் ஜாக்லின் ஒரு வேளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலாம், அவ பண்ணினாலுமே இவர் என்கிட்ட எந்த ஒரு பேசுறதுக்கு இவர் எஃபர்ட் கொடுக்க மாட்டாரு, நான் இனிமேல் அவர்கிட்ட நான் பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரி சுனிதா ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. பட் ரயான் எப்ப பாரு ஜாக்லின் கூட ஒரு அக்கான்ற பாசத்துல சுத்திட்டு இருக்காரு. சௌந்தர்யா கூட ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு பாட்டு பாடிட்டு அப்படிடி இப்படிடி அப்படின்னு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. டேய் உன்னை வந்த அன்னைக்கு ஏதோ பண்ணுவேன்னு நினைச்சேன், ஆனா நீ இப்படி பண்ணுவேன்னு நினைக்கலன்ற மாதிரி ரயான் போயிட்டு இருக்காரு. இன்னொருத்தருக்கு பொண்ணுங்க யாரும் நம்மகிட்ட பேச மாட்டாங்களே அப்படின்னு ராணுவுக்கு வருத்தம், வேற ஒன்றும் அவரும் பண்ண மாட்டாரு. அடுத்ததா சிவகுமார் வந்ததுல இருந்து சிங்சங் தட்டிட்டு இருக்காரு பசங்களுக்கு. பொண்ணுங்க சைட்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மஞ்சரி தான் ஒரு பெரிய பேச்சாளர் அப்படின்றத முதல் நாள் காட்டினாங்களே தவிர அதுக்கப்புறம் மறந்துட்டாங்க போல இருக்கு. ஸோ இப்போ அவங்களும் ஆனந்தி கூட்டத்தில் ஐக்கியமாகி என்ன நம்ம பேசுறதுக்கு வேண்டி இருக்கு அப்படின்னு அமைதியாக அவங்களும் உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா லைவ்ல பாக்குறவங்களுக்கு தெரியும், வந்த ரெண்டு நாள் ஓகே ஏதோ பேசினாங்க, அதுக்கப்புறம் சம்மந்தமே இல்லாமல் சின்ன சின்ன விஷயத்துக்கும் சண்டை போடுறாங்களே தவிர அமைதியாக உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. ரியா என்னத்த சொல்ல அந்த பாவத்தைன்ற மாதிரி தான் இருக்குது. வர்ற ரிவ்யூஸ் எல்லாம் இப்படி அடி வாங்கி உட்காருறீங்களேடா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கும் கோவப்படுற போது நமக்கு அந்த கோபத்தோட வேல்யூவே இல்லாமல் போயிடும். நீங்கள் என்னைக்காச்சும் ஒரு நாள் நீங்கள் எதுக்காச்சும் ஒரு விஷயத்துக்கு பேசுறீங்க அப்படின்னா வேலிடாக நீங்கள் ஒரு பாயிண்ட் வைக்கிறீங்கன்னா, ஏ அவன் ஏதோ ஒன்று சொன்னானா டெஃபினட்டாக அவன் பேசுறதுல அர்த்தம் இருக்குப்பா அப்படின்னு நம்பலாம். இவங்க எல்லாத்துக்கும் சண்டை போடுறதுனால அவளுக்கு வேறு வேலையே இல்லை, எப்போ பாரு ஏதாவது கதறிட்டு இருப்பா, நீ கத்துமா அப்படின்னு விட்டுறாங்க. உள்ள போகிற ரிவ்யூவர்ஸ் நிலமெல்லாம் ஏன் இப்படி இருக்குன்னே தெரியல. அண்ட் வர்ஷினி வர்ஷினியை பற்றி என்ன சொல்றதுனே தெரியல, அவங்கள பற்றி சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. இப்போ ரயான், ராணவ், மஞ்சரி, ரியா இவங்களை பற்றியாவது நம்ம ஏதாவது பேசலாம்னா வர்ஷினியை பற்றி பேசுறதுக்கு கூட ஒன்றுமே இல்லை. அந்த அளவுக்கு அவங்க சும்மா இருக்கிறாங்க. ஸோ போன ஆறு பீஸும் வெட்டி பீஸு அப்படின்றத நம்மளோட சேது நான் சொல்லிட்டாரு. ஸோ டெஃபினட்டாக அவங்களுக்கான ஒரு வேக்கப் கால் இருக்க போது இன்னைக்கு. டே கொஞ்சமாவது ஆடுங்கடா, உங்களை எதுக்கெல்லாம் நாங்கள் அனுப்பி விட்டோம். இப்போ போன சீசனில் ஒரு தலைவி உள்ளே வந்து சம்பவம் செஞ்சு டைட்டிலே அடிச்சுட்டு போயிட்டா, நீங்களாம் என்னடா சாம்பார் சாதம் சாப்பிட வந்த மாதிரி இப்படி இருக்கீங்க அப்படின்னு திட்ட போறாரு. அண்ட் அடுத்ததாக வந்துட்டு அவங்களோட கதைகள், ஒவ்வொருட கண்டஸ்டன்ஸ் கதைகளை கேட்டு நம்மளோட ஒப்பீனியன் மாறி இருக்கு அப்படின்னாரு. எனக்கு அப்படி எந்த ஒரு ஒப்பீனியனும் மாறல. சீரியஸ்லி வந்துட்டு அன்ஷிதாவோட ஸ்டோரி கேட்கும்போது நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஏன்னா அன்ஷிதா சொன்ன அந்த வார்த்தை எனக்கு இப்பவும் கேட்டுட்டு இருக்கு.
சின்ன வயசுல இந்த செல்லம் தங்கம் அப்படின்னு கேட்க வேண்டிய வயசுல நான் வேற எல்லாமே கேட்டேன் அப்படின்னாங்க. அவங்களோட லைஃப் ஸ்ட்ரகிள் சொல்லும்போது ரொம்ப வருத்தப்பட்டேன். ஏன்னா நம்ம சைல்ட்ஹுட்ல ஃபேஸ் பண்ற ஒரு இன்செக்யூரிட்டிஸ் நமக்கு லைஃப் லாங் இருக்கும். ஸோ அன்ஷிதா அந்த மாதிரி ஒரு கஷ்டமான வாழ்க்கையிலிருந்து மீண்டு வந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அன்ஷிதாவை பார்த்தா பெருமையா இருக்கு. ஆனால் அன்ஷிதா அதே தப்பை தான் வந்து ஆர்னவுக்கு ஒய்ஃபான திவ்யாவுக்கும் பண்ணியிருக்காங்க. சரி, நமக்கு திவ்யாவை பற்றியும் தெரியாது, அன்ஷிதா பற்றியும் தெரியாது, அவங்களோட பர்சனல் லைஃப்பில் என்ன பிரச்சனை, ரெண்டு பேத்துக்குள்ள என்ன கான்ட்ரவர்சி வந்தது, எதனால் வந்துட்டு அன்ஷிதா வந்து திவ்யா கிட்ட, அதாவது ஆர்னவோட எக்ஸ் ஒய்ஃப் கிட்ட அவ்வளோ மோசமாக பேசியிருப்பாங்க. அன்ஷிதா ஒரு ஆடியோ லீக் ஆச்சு, அதெல்லாம் ஏன் அப்படி பேசினாங்கன்னு தெரியல. ஆனால் உங்களுக்கு அந்த வலி தெரியும் இல்லை அன்ஷிதா, அப்பா அம்மா செப்பரேட் ஆகி இருந்தாங்கன்னா அந்த குழந்தை எவ்வளோ ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்ற வலி உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது ஆர்னவ் ஒய்ஃப் கிட்ட நீங்கள் ஏன் சண்டை போடுறீங்க? மேபி ஆர்னவ் ஒய்ஃப் தப்பானவங்களாவே இருந்துட்டு போகட்டும், ஆர்னவ் அவங்க திவ்யா வந்துட்டு ஆர்னவை சந்தேகப்படுறாங்க, அன்ஷிதா அண்ட் ஆர்னவுக்கு ஏதோ ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு திவ்யா சந்தேகப்படுறதாவே இருந்துட்டு போட்டுமே, நீங்க ஏன் அவங்க லைஃப்குள்ள போறீங்க? அவங்களோட பிரச்சனை அது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அவங்க சால்வ் பண்ணிக்குவாங்கன்னு விடாம என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டுக்காக நான் போய் நிற்பேன் அப்படின்னு சொல்லி நீங்க அவங்களுக்குள்ள ஒரு இன்டர்ஃபியர் பண்ணி அவங்க லைஃப்பை ஸ்ட்ரகிள் ஆக்கிட்டீங்க. இன்னைக்கு அந்த குழந்தை எப்படி உங்களுக்கு அப்பா இல்லாம நீங்க வளர்ந்தீங்களோ அதே மாதிரி அந்த குழந்தையும் அவங்க அப்பா இல்லாம இன்னைக்கு வளர்ந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ எனக்கு அன்ஷிதா மேல இருந்த அந்த ஒப்பீனியன் மாறவே இல்லை. என்ன இருந்தாலும் இன்னொருத்தர் லைஃப்பில் போய் நீங்கள் ஸ்பாயில் பண்ணியிருக்க கூடாது. உங்கள் கதை, உங்கள் சைல்ட்ஹுட், உங்கள் ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது. ஆனால் நீங்கள் பண்ண தப்பை நான் என்னைக்குனாலும் உங்கள் கதையை கேட்டனால என் ஒப்பீனியன் மாறவே இல்லை. அதே மாதிரி தான் ரஞ்சித் சாரும் அவரும் அவரோட மகன் பற்றி சொல்லியிருந்தாரு. ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஏன்னா அந்த குழந்தைகளை அவங்க காலத்துக்கும் பார்க்கணும், அதெல்லாம் ரொம்ப ஒரு தைரியம் வேணும். ஏன்னா நம்ம எல்லாருமே எமோஷனல் ஃபூல்ஸ். ஒரு சின்னதாக நம்ம குழந்தைக்கு ஏதாவது வந்தால் கூட நம்மளால தாங்க முடியாது. ஸோ டெஃபினட்டாக நான் கடவுள்கிட்ட வேண்டதை தான் உங்களுக்கு அந்த தைரியத்தை கடவுள் நிறைய கொடுக்கணும். ஏன்னா உங்களையே நான் ஒரு கடவுளாக தான் நினைக்கிறேன். தினம் தினம் அந்த குழந்தைய பார்த்து இவ்வளோ நாள் வளர்த்துருக்கீங்க அப்படின்னா நீ உங்க ரெண்டு பேத்துக்குமே அப்ரிஷியேட் பண்ணணும். அண்ட் உங்களுக்கு இன்னும் நிறைய தைரியம், கான்ஃபிடன்ஸ் வேணும் அப்படின்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஆனால் அதுக்காக எனக்கு ரஞ்சித் சாரை பிடிக்குமான்னு கேட்டால் டெஃபினட்டாக கிடையாது. ஏன்னா ரஞ்சித் சார் இன்னுமே ஃபேக்காக தான் இருக்கார். இன்னைக்கு கூட அவர் லைவ்ல பார்க்கும்போது அவர் போய் சத்யா கிட்ட பேசுறாரு, சாமி தங்கம் உனக்கு தெரியும்ல, நீ நல்லா தானே இருக்க, ஓகே தானே. அவன் பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி அவன் அப்பதான் தூங்கி சத்யா முழிச்சிருக்காரு. அவர் அந்த இதுல இருக்காரு. ஒரு மாதிரியா இருக்க எனக்கு தெரியும், நீ ஒரு மாதிரியா இருந்தா எதுக்கு ஒரு மாதிரியா இருக்கன்னு எனக்கு தெரியும், சொல்லணும்னா நீ என்கிட்ட சொல்லு, இல்லைன்னா பரவாயில்ல, இன்னைக்கு என்ன பேசணும் அப்படின்னு உனக்கு தெரியும் தானே, யோசிச்சு நீ எல்லாத்தையும் பேசு, நீ ஒரு கேப்டன், அந்த இதுல நீ என்ன பேசணுமோ அதை பேசு. சௌந்தர்யா உன்கிட்ட தனிப்பட்ட வகையில மன்னிப்பு கேட்டா, ஆனாலும் அவ தப்பு வந்து எல்லார் முன்னாடியும் தப்பு பண்ணிட்டு உன்கிட்ட தனிப்பட்ட வகையில மன்னிப்பு கேட்டது எந்த விதத்துல சரின்னு எனக்கு தெரியல அப்படின்னு கொளுத்தி போட்டுட்டு போறாரே தவிர இப்பவும் அவரு ட்ரூவா இல்லை. அவருக்கு நிறைய வன்மம் மனசுக்குள்ள இருக்கு. ஆனால் அதை ஒரு அழகான ஃபேஸை வச்சு சிரிச்சுக்கிட்டே சமாளிச்சு நடிச்சுக்கிட்டு போறாரே தவிர அவர் இன்னும் ட்ரூவா இருக்க மாதிரி எனக்கு தெரியல. ஸோ அவங்களோட கதைகளை கேட்டால் நம்ம அவங்களுக்காக வருத்தப்படுறோம். நம்மளோட ஜெஃப்ரி, முத்துக்குமரன், ஜாக்லின் இவங்க ஸ்டோரியெல்லாம் கேட்கும்போது இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. தர்ஷிகா இவங்கெல்லாம் கேட்கும்போது இவ்வளோ கஷ்டத்துலேருந்து இந்த இடத்துல மீண்டு வந்து உட்காந்துருக்காங்களே, அப்போ நம்மளும் சாதிக்கலாம் அப்படின்ற ஒரு இன்ஸ்பிரேஷன் வருது. ஒரு சிலரோட கதையை கேட்கும்போது இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்களா அப்படின்னு பரிதாபம் வருது. ஆனால் அதற்காக அவங்க கேம் கூட அதை நம்ம கனெக்ட் பண்ணி பார்ப்போம், அந்த ஒப்பீனியன் மாறுமா அப்படின்னா சத்தியமாக எனக்கு அப்படி தோணலை. மேபி நான் ஒரு கள்ளஞ்சு கதையாக இருக்கலாம், பட் எனக்கு தோணலை. அதனால நம்மளோட ஒப்பீனியன் மாறும். என்னோட ஒப்பீனியன் மாறவே இல்லை. சேது நான் சொல்கிறார் இல்லையா, அவங்களோட கதைகளை கேட்கும்போது நம்மளோட நமக்கு அவங்க மேலே இருந்த பார்வை மாறி இருக்குன்னு.
டெஃபினட்டாக அது கிடையாது. அண்ட் அடுத்த ஒரு விஷயம் சொன்னார், இவங்க எல்லாரும் டிப்ளமேட்டிக்காக இருக்காங்க, அதுக்காக தான் இந்த மொட்டை கடுதாசி தேவைப்பட்டுச்சு அவங்களோட கேம் ஆட வைக்கிறதுக்கு அப்படின்னு. எங்கெங்கய்யா எல்லாரும் ஆடுறாங்க, எல்லாரும் சேர்ந்து ஒருத்தனை தான் குத்துறாங்க. இப்போ லெட்டர் வந்ததுலேயே நாலஞ்சு லெட்டர் முத்துக்குமரனுக்கு வந்திருக்கு, ஆனந்திக்கு ஒரு ரெண்டு மூணு லெட்டர் வந்திருக்கு, சௌந்தர்யாவுக்கு வந்திருக்கு. இருக்கிறாங்க இருபத்தோரு பேரில் ஒரு நாலஞ்சு பேருக்கு தான் லெட்டர் வருது. அப்போ மற்றவங்களாம் உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கான்? அந்த ஒழுங்காக விளையாடுற ஒருத்தனை சுற்றி அடிக்க தான் செய்கிறாங்களே தவிர மற்றவங்களாம் வேஸ்ட்டாக தானே இருக்குது. இப்போ உங்கள் மொட்டை கடுதாசி மட்டும் என்ன பண்ணிருச்சு? அந்த விளையாடுறவனே கீழே தள்ளுதே தவிர எல்லாரையும் விளையாட வைக்க முடியல. இன்னும் அவங்க டிப்ளமேட்டிக்காக தான் இருக்கிறாங்களே தவிர யாரும் வந்து ஓப்பனாக கேம் ஆடல. லைக் இந்த மொட்டை கடுதாசி மூலியமா எல்லாரும் அவங்க விளையாட்டை விளையாண்டாங்களா அப்படின்னு கேட்டால் எல்லாரும் சேர்ந்து மறுபடியும் ஒருத்தனை டார்கெட் பண்ணாங்க, இதை தான் பண்ணாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரோமோவே எனக்கு என்னமோ சேது நான் சொன்னதும் நான் யோசிக்கிறதும் எனக்கு கனெக்ட் பண்ண முடியல. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நன்றி.